ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் AK64வது திரைப்படத்தோட இயக்குனர் குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்தை தொடர்ந்து மீண்டும் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏகே கூட AK64வது திரைப்படத்தில் இணைய போகிறதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருந்தது. தற்பொழுது இது முற்றிலும் தவறான தகவல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்குது. ஸோ AK64வது திரைப்படத்தை ஒரு முன்னணி இயக்குனர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இயக்க போகிறாங்க. இந்த ஒரு இயக்குனர் இதுக்கு முன்னாடி எந்தெந்த திரைப்படங்களை இயக்கியிருக்கிறாங்க, ஸோ யார் அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி AK64வது திரைப்படத்தை யார் இயக்குனா நல்லா இருக்கு, மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரன் இவங்களை இயக்குனா நல்லா இருக்குமா இல்லை அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, குட் பேட் அக்லி திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 64 2026 அப்படின்னு மென்ஷன் பண்ணி, அதாவது காரோட நம்பர் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இருந்தது. இந்த ஒரு காரணத்தினால மீண்டும் அடுத்த திரைப்படத்தை ஆதிக் இவங்க தான் இயக்கிறதாக சொல்லப்பட்டது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இது மறுக்கப்பட்டு AK64வது திரைப்படத்தை பிரபல இயக்குனரான கார்த்திக் சுப்புராஜ் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இயக்குறது உறுதியாக இருக்குது. இவங்க தற்பொழுது சூர்யா சாரை வைத்து ரெட்ரோ திரைப்படத்தை இயக்கிட்டு வராங்க. இவங்க இதுக்கு முன்னாடி இயக்குன அனைத்து திரைப்படமே மெகா ஹிட் திரைப்படமாக வந்து பார்த்தீங்கன்னா அமைந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் குட் பேட் அக்லி திரைப்படத்தை பார்த்துட்டு தன்னோட ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருந்தாங்க. அதாவது குட் பேட் அக்லி திரைப்படம் நல்ல பொழுதுபோக்காகவும் அஜித் ரசிகர்களுக்கு விருந்தாகவும் இருக்கிறது அப்படின்னு கார்த்திக் சுப்புராஜ் இவங்க ட்விட்டரில் கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. இதன் மூலம் நம்ம ஏகே சாரோட அடுத்த திரைப்படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இவங்க தான் இயக்குறது அப்படின்றது உறுதியாக இருக்குது. ரெட்ரோ திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு பிறகு இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. நீங்கள் சொல்லுங்க நண்பா, AK64வது திரைப்படத்தை கார்த்திக் சுப்புராஜ் இயக்கலாமா அல்லது வேற ஏதாவது ஒரு இயக்குனர் இயக்கலாமா அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.